ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாளில் நாம் வாசித்திருக்கிற வாசகங்கள் கொஞ்சம் சேலஞ்சிங், கொஞ்சம் சவால், கொஞ்சம் கஷ்டம், கடினமான வாசகங்களை கடைபிடிப்பதற்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமான வாசகங்களை இன்றைக்கு நாம் வாசித்திருக்கிறோம். இன்றைய வாசகங்களை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இன்றைக்கு நாம் நற்செய்தி வாசகத்தை வாசித்தோம். நற்செய்தி வாசகம் லூக்கா நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. பகைவரை அன்பு செய், உங்களை வெறுப்போருக்கு நன்மை செய், உங்களை சபிப்போருக்கு ஆசி வழங்கு, உங்களுடைய ஆடையை எடுத்துக்கொள்ள விரும்பினால் அங்கேயும் எடுத்துக்கொள்ள விட்டுவிடுங்கள், உங்களுடைய பொருட்களை யாராவது எடுத்துக்கொண்டால் திருப்பி தடுக்காதீர்கள், கேட்காதீர்கள், யாருக்காவது நீங்கள் கடன் கொடுத்தால் அதை திருப்பி கேட்க வேண்டாம். இப்படியாக லூக்கா நற்செய்தியாளர் சொல்லிக் கொண்டு இருக்கிறார். பிரியமான இந்த வாசகத்தை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன சொல்ல வருகிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், லூக்கா நற்செய்தியாளருடைய பார்வை, அவர் இந்த நற்செய்தியை அவர் எழுதக்கூடிய அந்த கண்ணோட்டம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கண்ணோட்டம் இருக்கிறது. நாம் ஒரு விஷயத்தை எல்லாரும் சேர்ந்து ஒன்றா பார்த்தாலும் கூட பார்க்கிறவர்களுடைய மனநிலையை பொறுத்து தான் அது நாம் பார்க்கக்கூடிய விஷயம் தெரியும். இப்போ இயேசுனுடைய வாழ்க்கையை எல்லாரும் பார்த்தார்கள். ஆனால் ஒவ்வொருவரும் அவரவருடைய ஸ்டைலில் அவருடைய புரிதலுக்கு ஏற்றாற் போல நற்செய்தி எழுதினார்கள். லூக்கா நற்செய்தியாளர் தன்னுடைய பார்வையிலே எழுதுகிறார், மத்தேயு நற்செய்தியாளர் தன்னுடைய பார்வையிலே எழுதுகிறார், மார்க்கு நற்செய்தியாளர், யோவான் நற்செய்தியாளர் அவர்களுடைய கண்ணோட்டத்தில் இயேசுனுடைய வாழ்க்கையை நமக்கு முன்வைக்கிறார்கள். இப்போ யோவான் இந்த மத்தேயுனுடைய நற்செய்தியின்படி நாம் பார்க்கிற போது ஒரு சில காரியங்கள் லூக்கா நற்செய்தியிலும் இருக்கு. ஆனால் லூக்கா நற்செய்தியால் அதை பார்க்கக்கூடிய விஷயமும் மத்தேயு நற்செய்தியால் பார்க்கக்கூடிய விஷயமும் வித்தியாசப்படுகிறது. எடுத்துக்காட்டாக இயேசுனுடைய பிறப்பின் அறிவிப்பு. இயேசுனுடைய பிறப்பின் அறிவிப்பை கபிரியேல் சமணசானவர் மத்தேயு நற்செய்தியின்படி யாருக்கு சொல்லுகிறார்? யாருக்கு வந்து காட்சி கொடுக்கிறார்? மத்தேயு நற்செய்தியில யோசேப்புக்கா மரியாளுக்கா? யாருக்கு கொடுத்தா எங்களுக்கு என்ன ஃபாதர்? மத்தேயு நற்செய்தியின்படி வானதூதர் யோசேப்புக்கு ஆண்டவருடைய பிறப்பை பற்றி அறிவிப்பார். உன்னுடைய மனைவியை ஏற்றுக்கொள், அஞ்ச வேண்டாம், அவர் தூய ஆவியார் கருவுற்றிருக்கிறார். அப்படியெல்லாம் கனவில வானதூதர் யோசேப்புக்கு காட்சி கொடுக்கிறார். ஆனால் லூக்கா நற்செய்தியாளர் மரியாவுக்கு காட்சி கொடுப்பது போல எழுதுகிறார். வானதூதர் மரியாவுக்கு காட்சி கொடுப்பார். அருள்மிக பெற்றவரை வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்று சொல்லி மரியாவுக்கு காட்சி கொடுக்கிறார். இயேசுனுடைய பிறப்பு ஒரே செய்தி தான். ஆனால் கொடுக்கப்படுகிற செய்தி மத்தேயு நற்செய்தியாளர் ஆணை சுட்டி காட்டுகிறார். ஆணுக்குத்தான் அந்த நற்செய்தி கொடுக்கப்படுகிறது. ஆனால் லூக்கா நற்செய்தியாளர் ஆணுக்கல்ல பெண்ணுக்கும் நற்செய்தி கொடுக்கப்படுகிறது. இதுதான் லூக்காவினுடைய பார்வை. மீண்டும் நாம் பார்க்கிறோம், எலிசபெத் அம்மாள், அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்திக்கிற நிகழ்வு மத்தேயு நற்செய்தியிலே கிடையாது. ஆனால் இங்கே லூக்கா நற்செய்தியாளர் அதை குறிப்பிடுகிறார். எலிசபெத் அம்மாள் வயது முதிர்ந்தவள், ரொம்ப வயசாயிடுச்சு. மருத்துவர்கள் இந்த உலகமெல்லாம் என்ன சொல்கிறது, அந்த வயசுல குழந்தை பெற்றெடுப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. உலகத்தினுடைய பார்வையிலே ஒரு வயதான பெண்மணி குழந்தையை பெற்றெடுக்க முடியாது. ஆனால் லூக்கா நற்செய்தி சொல்கிறார், முடியும். உலகம் முடியாது என்று சொல்வதை லூக்கா நற்செய்தியில் முடியும் என்று சொல்கிறார். இறைவனால் ஆகாதது ஒன்றுமில்லை என்று சொல்லுகிறார். இது லூக்காவினுடைய புதிய பார்வை. உலகம் முடியாதுன்னு சொல்லிடுச்சு, வயசான காலத்துல எல்லாம் குழந்தை பிறக்காது, இன்னைக்கு அதான் சொல்லுது. ஆனால் லூக்கா சொல்கிறார், ஆண்டவரால் எல்லாம் முடியும், இறைவனால் எல்லாம் கூடும். இதுதான் லூக்காவினுடைய பார்வை. அடுத்து அன்னை மரியாள் ஒரு புகழ்ச்சி கீதத்தை பாடுகிறார். இந்த புகழ்ச்சி கீதத்திலே அவர் பாடுகிற போது என்ன சொல்லுகிறார்? வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார், தாழ்நிலை இருப்போரை ஆண்டவர் உயர்த்துகிறார். ஒரு யூத சமூகத்துல அரியணையில் இருக்கிறவர்கள் எப்போதுமே அரியணையில் இருப்பாங்க. அவங்கள ராஜா, மகாராஜா, அவங்களால யாரும் தூக்கி எறிய முடியாது. அவர்கள் எப்போதுமே பதவியிலே ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள். ஆனால் லூக்கா நற்செய்தியில் சொல்கிறார், கடவுள் அதையும் செய்ய முடியும். முடியாது நீங்க நினைப்பதை, அரியணையிலிருந்து யாரும் தூக்க முடியாது என்று நினைப்பதை ஆண்டவர் மாற்ற முடியும், ஆண்டவரால் செய்ய முடியும். தாழ்நிலை இருப்ப ஒருபோதும் உயர்வுக்கு வர முடியாது. இதை யூத சமூகத்தின் நம்பிக்கை. ஏழைகள் எளியவர்கள் மேலே வரவே முடியாது, அதெல்லாம் சாபக்கேடு, அதெல்லாம் அவங்களுடைய பாவம், பாவத்தினால் வந்த சாபம். இது யூத மக்களுடைய நம்பிக்கை. ஆனால் லூக்கா நற்செய்தி போடுகிறார், அன்னை மரியாளுடைய வாயின் வழியாக சொல்கிறார், தாழ்நிலையில் இருப்போரை ஆண்டவர் உயர்த்துவார். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், அந்த சமூகம் எது முடியாதுன்னு சொல்லிச்சோ அதை லூக்கா நற்செய்தி வழியாக ஆண்டவர் சொல்கிறார், முடியும் என்று சொல்கிறார். இந்த மலைப்பொழிவு இது மத்தேயு நற்செய்தியில பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு மலை மேல் ஏறினார். அங்கே சென்று ஏழையின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், துயருறுவோர் பேறு பெற்றோர், கனிவுடையோர் பேறு பெற்றோர். இதெல்லாம் எங்கிருந்து போதிச்சாரு?
மலை மீது. அதனால தான் அது என்ன சொல்றோம்? மலைப்பொழிவு. இது எங்க இருக்கு? எந்த நற்செய்தியில இருக்கு? மத்தேயுல இருக்கு. ஆனால் நீங்க லூக்கா நற்செய்தி எடுத்து பார்த்தீங்கன்னா அது மலைப்பொழிவாக கொடுத்திருக்க மாட்டார். மாறாக சமவெளி பகுதி, சமவெளி. இப்போ மலை பொழிவுல ஆண்டவர் இயேசு எங்கே இருந்திருக்க வேண்டும்? அவர் மேலே இருந்திருப்பார். அங்கிருந்து மக்களுக்கு கீழே அவர் போதிச்சிருப்பார். மக்கள் எங்கே இருந்திருக்க வேண்டும்? கீழே இருந்திருக்க வேண்டும். மேலே இருந்தால் குரு போதிப்பார். இப்போ நான் போதிக்கிறேன், நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? கீழே இருக்கிறீங்க. அங்கிருந்து நான் போதிக்க முடியாது. ஆக மலைப்பொழிவு, இயேசு மேலே இருக்கிறார், மக்கள் கீழே இருக்கிறார்கள். அவர் அங்கிருந்து போதிக்கிறார், மக்கள்லாம் கேட்கிறாங்க. சமவெளி என்றால் எப்படி? சமம் தான், ஈக்குவல். லூக்கா நற்செய்தியாளர் ஆண்டு மேலே இருக்கிறாரு, மக்கள் கீழே இருக்கிறான்னு சொல்லி மத்தேயுனுடைய நற்செய்தியை மாற்றி அவர் சொல்லுகிறார் சமவெளி பொழிவு. ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், நம்ம கூட தான் இருக்கிறார், சரி சமமாக இருக்கிறார், நம்மோடு பேசுகிறார். இது லூக்கா நற்செய்தியினுடைய பார்வை. மத்தேயு நற்செய்தியிலிருந்து வேறுபடுகிறார். மத்தேயு நற்செய்தியில ஏழை உள்ளத்தோர் பேறு பெற்றோர், அவ்வளவுதான். கனி உடையோர் பேறு பெற்றோர், எல்லாம் அந்த 8 தடவை சொல்லுவார், பேறு பெற்றோர், பேறு பெற்று, பேறு பெற்றோர். போன ஞாயிற்றுக்கிழமை நாம் நற்செய்தி வாசகம் யாருக்கா ஞாபகம் இருக்கா? லூக்கா நற்செய்திப்படி நாம் அந்த வாசகத்தை படித்தோம், பேறு பெற்றோர். அது ஞாபகம் இருக்கா? போன வாரத்தில். இதுதான் ஃபாதர் உங்ககிட்ட பிடிக்காத விஷயம். போன வாரம் போன வாரம் விட்டுடணும், அதையும் இந்த வாரம் கொண்டு வருது. அது போன வாரம், இது இந்த வாரம். அதையும் கேட்குறீங்க, யாருக்கா ஞாபகம் இருக்கா போன வாரம் படித்தது? அங்கே மத்தேயு சொல்வார், ஏழையின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர். போன வாரம் நாம் படித்தோம், ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றவர்கள், பசியாயிருப்பவர்களே பட்டினி கிடப்பவர்களே நீங்கள் பேறு பெற்றவர்கள். அதோடு பேறு பெற்றவர்களோடு சொல்லி முடிச்சிடல, அதுக்கு அடுத்து இன்னொன்று போவார் லூக்கா நற்செய்தியாளர். இது மார்க்கு மத்தேயு சொல்ல மாட்டார். என்னன்னா, நீங்கள் உண்டு கொளித்திருப்பீரே உங்களுக்கு ஐயோ கேடு. இதை மத்தேயு சொல்லியிருக்க மாட்டார். இப்போது மகிழ்ச்சியாக இருப்பவர்களே உங்களுக்கு ஐயோ கேடு, இதை மத்தேயு சொல்லியிருக்க மாட்டார். செல்வந்தர்களே உங்களுக்கு ஐயோ கேடு, இதை மத்தேயு சொல்லியிருக்க மாட்டார். அங்கே பேறு பெற்றவர்கள் மட்டும்தான் சொல்லுவார். இங்கே மார்க்கு லூக்கா நற்செய்தியாளர் பேறு பெற்றவர்கள் சொல்லிட்டு அடுத்த பகுதி போகிறார். நீங்கள் ஏழைகளாக இருந்தால் பேறு பெற்றவர்கள், செல்வந்தராக இருந்தால் நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்ற வேறு ஒரு பார்வையும் அவர் கொண்டு வருகிறார். இந்த பின்னணியில் பார்க்கிற போது லூக்காவினுடைய பார்வை அந்த யூத சமூகத்தில் இருந்த மக்களுடைய ஒரு பார்வையில் இருந்து வித்தியாசப்படுகிறார். ஒரு புது பார்வையை கொடுக்கிறார், ஒரு புது கண்ணோட்டத்தை கொடுக்கிறார், புதிய சிந்தனையை அவர் கொடுக்கிறார். மத்தேயு கொடுக்காத சிந்தனையை லூக்கா நற்செய்தியால் கொடுக்கிறார். அப்ப இது நமக்கு புரிஞ்சிச்சு. மத்தேயு சொன்ன விஷயங்கள் இதுல வந்தாலும் லூக்கா நற்செய்தியாளர் something is giving different way. அப்ப இன்னைக்கு வாசகம் அப்படியாக தான் பார்க்க வேண்டும். இன்னைக்கு வாசகத்துல நாம் என்ன பார்த்தோம் நற்செய்தியில? பகைவரை அன்பு செய். யூத சமூகத்துல பகைவரை நீ பழி வாங்குவது தவறு அல்ல. கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல். யார் சொன்னது இது? நீங்க தான் அப்ப சொன்னீங்க ஃபாதர். இல்ல, பைபிள் யார் சொன்னது? கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல். ஓகே, நீங்கள்லாம் வந்து பூசை முடிச்சு உடனே பீச்சுக்கு போகிற மூடில் இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் உங்களுக்கு பைபிள் ஒன்றும் நினைவுக்கு வரமாட்டேன். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், இது மோசே கொடுத்த கட்டளை, சட்டம். யூத மக்களுக்கு மோசே கொடுக்கிறார். கண்ணுக்கு கண், உன் கண்ணை ஒருவன் அடிச்சா அப்படின்னா, கண்ணை பிடிங்கிட்டானா நீ என்ன பண்ணலாம்? கண்ணுக்கு கண், நீ மீண்டும் அவனுடைய கண்ணை பறிக்கலாம். ஆக பழிக்கு பழி வாங்குவது தவறு இல்லை. பல்லுக்கு பல், அவன் உன்னுடைய கன்னத்தில் அறைந்து ஒரு பல்லு வந்து விழுந்துருச்சு அப்படின்னா நீ என்ன பண்ணலாம்? நீ அடிச்சு ரெண்டு பல்லு எடுக்கக்கூடாது, ஒரு பல்லு தான் எடுக்கணும். பல்லுக்கு பல், பல்லுக்கு பற்கள் கிடையாது, கண்ணுக்கு கண்கள் கிடையாது, கண்ணுக்கு கண்ணு தான். அவன் வலது கன்னத்தில் நீ அடிச்சாம்னா நீ வலது கன்னத்தில் தான் அடிக்கணும். அவன் அடிச்சு ஒரு பல்லை கழட்டிட்டான் அப்படின்னா நீ அடிச்சு ஒரு பல்லு தான் எடுக்கணும். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல். பழி வாங்குவது தவறு அல்ல. எது? மோயிசனுடைய சட்டம். ஆக இங்கே ஆண்டவர் சொல்கிறார், உன்னுடைய பகைவனை பழி வாங்கலாம். இது யூத மக்களுடைய நம்பிக்கை. இது தப்பு கிடையாது, தவறு கிடையாது. It is not sin. அவங்களுடைய நம்பிக்கை படி வெறுப்போரை நீயும் வெறுக்கலாம். இப்போ நாமும் அதான் பண்ணிட்டு இருக்கோம். நாம் என்ன புனிதவான்களை போல இதெல்லாம் வந்து தப்பு இல்லை. வெறுப்போரை வெறுக்கலாம், தப்பு கிடையாது. சபிப்போரை சபிக்கலாம். ஒரு கன்னத்தில் அறைந்தால் நீயும் அவனுடைய கன்னத்தை அறையலாம். அவனுடைய மேலுடையை பிடுங்கி கொண்டால் நீ அவனுடைய மேலுடையை எடுத்துக்கொள்ளலாம். அவன் என்ன தீங்கு செய்கிறானோ அந்த தீங்கை நீங்க செய்யலாம். இதுதான் யூத சமூகத்தினுடைய ஒரு பழக்கம், யூத சமூகத்தினுடைய ஒரு நடவடிக்கை. அவன் தீமை செய்தால் நீ தீமை செய், அவன் நன்மை செய்தால் நீ நன்மை செய். இதுதான் யூத மக்களுடைய நம்பிக்கையாக இருந்துச்சு. இயேசு வாழ்ந்த காலத்திலும் அதுவாகத்தான் இருந்தது. விபச்சார பெண் மாட்டிக்கொள்கிறாள், தப்பு பண்ணிட்டா. இப்போ அவளை என்ன செய்யணும்னு கொண்டு வராங்க இயேசு கிட்ட. கல்லால் அடிச்சு சாகடிக்க வேணும். தப்பு பண்ணிட்டா இவங்க செய்யறது ரைட்டா? இதுவும் தப்பு தான். கல்லால் அடிச்சு ஒரு ஆனால் செய்யலாம், சாகடிக்கலாம். இதுதான் தவறுக்கு தண்டனை கொடுக்கலாம், கெட்டதுக்கு தண்டனை கொடுக்கலாம். ஆனால் இயேசு மாற்றுகிறார், புதிய சிந்தனை கொடுக்கிறார். அதைத்தான் லூக்கா இங்கே சொல்லுகிறார். பகைவருக்கு பகைவனை பழி வாங்குவதல்ல, மாறாக பகைவனை அன்பு செய். மாற்று கருத்து, புதிய கருத்தை லூக்கா நற்செய்தியாளர் இயேசு சொல்வதாக சொல்லுகிறார். புதிய கருத்து, பகைவனை நீ பகைவனாக கருதலாம், இது யூத சமூகத்தினுடைய கருத்து. ஆனால் இங்கே லூக்கா நற்செய்தியாளர் இயேசு சொல்வதை சொல்லுகிறார், பகைவரை அன்பு செய்.
யூத சமூகத்திலே வெறுப்போரை நீ வெறுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இயேசு புதிய கருத்தை சொல்லுகிறார், வெறுப்போரை வெறுக்காத, அவனுக்கு நல்லது செய். யூத சமூகத்துல யாராவது சபித்தால் நீயும் சபிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் லூக்கா நற்செய்தியில இயேசு சொல்வதாக சொல்லுகிறார், சபிப்போருக்கு நீ ஆசி வழங்கி நீ நல்லா இரு. ஒரு கன்னத்தில் அறைந்தால் நீ அவனை அடிக்கலாம், தப்பு கிடையாது. கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், இது தப்பு கிடையாது யூத சமூகத்துல. ஆனால் இயேசு சொல்லுகிறார், புதிய கருத்தை கொண்டு வருகிறார், கன்னத்தில் இவனுக்கு கன்னத்தில் அடிக்காத, உன் மறு கன்னத்தை காட்டு. உன்னை இகழ்ந்து பேசுவோரை நீ இகழ்ந்து பேசலாம், தப்பு கிடையாது. யூத சமூகத்துல உன்னை கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறான், அசிங்கமா திட்டுறான், அவமானப்படுத்துறான், இழிவுபடுத்துகிறான், நீயும் பண்ணலாம் யூத சமூகத்துல. ஆனால் இயேசு புதிய கருத்தை கொண்டு வருகிறார், உன்னை இகழ்ந்து பேசுவோரை நிகழ்ந்து பேசாதே, மாறாக இறைவனிடம் நீ அவனுக்காக ஜெபிக்க வேண்டும், மன்றாட வேண்டும். உன்னுடைய மேலுடைய எவனாவது எடுத்தால் நீ அவனுடைய மேலுடைய எடுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இயேசு சொல்கிறார், புதிய கருத்தை சொல்கிறார், மேலுடைய எடுத்தால் உன்னை அங்கேயும் கூட அவன் கொடுத்து விடு. யாராவது உன்னுடைய பொருட்களை எடுத்தால் நீ அவனுடைய பொருட்களை எடுத்துக்கொள்ளலாம், தப்பு கிடையாது. ஆனால் இயேசு மாற்று கருத்தை சொல்லுகிறார், உன்னுடைய பொருட்களை யாராவது எடுத்தால் நீயும் அவனுடைய பொருட்களை எடுக்காத, மாறாக விட்டுவிடு. கடன் கொடுத்தவர்களை நீ டபுள் மடங்காக வாங்கலாம். ஆனால் இயேசு சொல்கிறார், புதிய கருத்தை நீ எடுக்காத, கேட்காத, விட்டுடு. அவனால் கொடுக்க முடியாது என்ற நிலையிலே தான் அவனிடம் கடன் வாங்கியிருக்கிறான். வாழ முடியாது என்ற நிலையிலே தான் உன்னிடம் கடன் வாங்கியிருக்கிறான். அவன்கிட்ட போய் நீ டபுள் மடங்கா எப்படி எடுப்ப? விட்டுடு. கடன் கொடுத்தது திருப்பி கேட்காத. பிரியமானவர்களே, லூக்கா நற்செய்தியாளர் இயேசுனுடைய மனநிலையை புதியதாய் காட்டுகிறார். யூத சமூகத்திலே பழைய ஒரு சிந்தனையை அப்படியே லூக்கா நற்செய்தியாளர் சொல்லல, மாறாக அந்த இயேசுனுடைய கருத்துக்களை உள்வாங்கி புதிய சிந்தனை கொடுக்கிறார். கெட்டதுக்கு பதிலாக நல்லது செய். பிரியமானவர்களே, இப்போ நம்முடைய சமூகத்தை வச்சு பார்ப்போம். நல்லது செய்பவர்களுக்கு ஒருபோதும் தீமை செய்யக்கூடாது, இல்லையா? அப்படியா ஃபாதர் கேட்குறீங்க? அப்படியா? நல்லது செய்யணும், தீமை செய்யக்கூடாதா? அதான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இல்லை, ஒருபோதும் நன்மை செய்பவர்களுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது? தீமை செய்யக்கூடாது. தீமை செய்பவர்களுக்கு தீமை செய்யலாமா செய்யக்கூடாதா? செய்யக்கூடாது. தீமை செய்பவர்களுக்கு தீமை செய்யக்கூடாது. நன்மை செய்பவர்களுக்கு நன்மை செய்பவர்களுக்கு தீமை செய்யக்கூடாது. தீமை செய்பவர்களுக்கு தீமை செய்யக்கூடாது. நன்மை செய்பவர்களுக்கு நன்மை செய்யலாம். நன்மை செய்தவர்களுக்கு நாம் நன்மை செய்யலாம். ஆனால் இதெல்லாமே விட்டுட்டு புதிய கருத்தை கொண்டு வருகிறார், தீமை செய்பவர்களுக்கு நன்மை செய்.
தீமை செய்பவர்களுக்கு நன்மை செய். நன்மை செய்பவர்களுக்கு நாம் நன்மை செய்வோம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் தீமை செய்பவர்களுக்கு நன்மை செய்ய முடியுமா? இதுதான் இயேசு, இதுதான் இன்னைக்கு லூக்கா நற்செய்தியில் சொல்லுகிறார். கெட்டதை செய்கிறவனுக்கும் உன்னால் நல்லது பண்ண முடியுமா? நல்லது செய்பவர்களுக்கே கெட்டது செய்யக்கூடிய சமூகத்தில் இருக்கிறோம். நல்லது செய்கிறவர்களுக்கே கெட்டது செய்யக்கூடிய சமூகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு இயேசு மாற்றி சொல்லுகிறார், புதிய சிந்தனைக்கு நம்மை அழைக்கிறார். நீ கெட்டது செய்வனுக்கு நன்மை செய்ய அழைக்கப்படுகிறாய். நல்லது செய்வனுக்கு நன்மை செய்வது மட்டும் கிடையாதுங்க, கெட்டது செய்பவனுக்கும் கூட நீ நல்லது செய்ய முடியுமா என்பதுதான் இன்றைய வாசகுடைய செய்தி. இதற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு இன்றைக்கு முதல் வாசகத்துல திரு அவை நமக்கு கொடுத்திருக்கிறது. முதல் வாசகம் யாரை பற்றி படித்தோம்? யாரை பற்றி படித்தோம்? காத்து தான் வருது. தாவீது. ஓகே, சவுல், தாவீது. சவுல் ஒரு மன்னன், மிகப்பெரிய மன்னன். என்ன நடந்தது? ரெண்டு பேர் நல்லா தான் இருக்கிறாங்க. சவுல், தாவீது, யோனதான். யோனதான் சவுலுடைய மகன். எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. திடீரென கோலியாத்து வருகிறான். வந்து உன் நாட்டை நான் கைப்பற்ற போறேன், எவன்கிட்ட தில்லு இருக்கோ, எவன்கிட்ட வீரம் இருக்கோ, எவன்கிட்ட வலிமை இருக்கோ என்னை எதிர்த்து போராடுங்க. சரி, போர் நடக்கிறது. சவுல் போர் செய்யலை, அவனுடைய படையெல்லாம் போர் செய்யலை. யார் போர் செய்தது? கோலியாத்தை சாகடிச்சது தாவீது சாகடிக்கிறான். இப்போ மக்கள்லாம் அங்கே இருக்கிறாங்க, படை இருக்கிறாங்க, மக்கள் இருக்கிறாங்க. இப்போ சவுலை புகழ்வார்களா, தாவீதை புகழ்வார்களா? யார் தங்களுக்கு அந்த கோலியாத்துக்கிட்ட இருந்து விடுதலை வாங்கி கொடுத்தது? தாவீது. ஆக சவுல் மன்னனாக இருந்தாலும் அந்த மக்கள் பாடல்களை பாடிக்கொண்டு போனாங்க. என்ன பாடினாங்க? தாவீது, சவுல் 1000 பேரை கொன்றான், ஆனால் தாவீதோ 10,000 பேரை கொன்றான். சவுல் வந்து 1000 பேர் தான் மன்னன், ஆனாலும் நீ 1000 பேர் தான் என் சாகடிச்ச, ஆனால் உன்னை விட வலிமையா யார் இருக்காங்க? தாவீது 10,000 பேரை சாகடிச்சான். இந்த பாடல், இந்த புகழ்ச்சி சவுலுக்குள் வெறுப்பை உண்டாக்கியது. யார் மீது? தாவீதின் மீது வெறுப்பு உண்டாக்கியது. தாவீது எதுவுமே பேசல, நான் தான் கோலியாத்தை சாகடிச்சேன் எல்லாம் பெருமை சொல்லலை, மக்கள் பாடிட்டு போனாங்க. இதை கேட்டு சவுலால ஏத்துக்க முடியல, பொறாமை. எப்படி நான் ஒரு மண்ணை என்னை விட்டுட்டு தாவீதை ஒரு ஆடு மாடு மேய்க்கக்கூடிய ஒரு சிறுவனை இளைஞனை புகழ்கிறார்கள். அன்றில் இருந்து அவனுக்குள் தீ ஆவி புகுந்தது சவுலுக்குள். எப்படியாவது இந்த தாவீதை அழிக்க வேண்டும். தாவீது சவுலுக்கு ஒரு நன்மையை செய்திருக்கிறான். என்ன நன்மை? கோலியாத்துக்கிட்ட இருந்து நாட்டை பாதுகாத்து இருக்கிறான். நாட்டை பாதுகாக்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு?
சவுலுக்கு இருக்கு, அவன் தான் மன்னன். ஆனால் அவன் பயந்து ஒளிந்து கொண்டிருந்த போது தாவீது வந்து காப்பாற்றினான். தன்னுடைய நாட்டை காப்பாற்றி கொடுத்திருக்கிறான். தாவீதை புகழ்ந்திருக்க வேண்டும், மக்கள் அல்ல, சவுல் புகழ்ந்திருக்க வேண்டும். ஆனால் அது சவுல் செய்யல. மக்கள் புகழ்ந்தார்கள், அதையும் ஏத்துக்க முடியல. இதுதான் பொறாமை. உடனே எப்படியாவது சவுலை தாவீதை சாகடிக்கணும். சவுல் கங்கணம் கட்டுகிறான், திட்டம் தீட்டுகிறான். அவனை சாகடிப்பதற்காக படை வீரர்களை அனுப்புகிறான். படை வீரர்களை அனுப்புவது மட்டும் கிடையாது, அவனும் போகிறான். அந்த வாசகம் தான் இன்னைக்கு முதல் வாசகத்துல தாவீதை கொலை செய்வதற்காக வந்து இறங்குகிறது படை. தாவீதை தேடி போகிறார்கள். தாவீது ஓடி ஓடி ஒளிந்து கொள்கிறான். சவுலுடைய கண்ணில படாம எப்படியாவது தப்பிக்கணும்னு சொல்லி தாவீதோடு இருந்தவர்களும் தாவீதும் ஓடி ஓடி ஒளிந்து கொள்கிறார்கள். சவுல் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறான். ஒரு நாள் இரவு ஆக சவுல் உறங்குகிறான், அவனுடைய படை வீரர்கள் உறங்குகிறார்கள். அப்போது தாவீது சவுலுடைய இடத்துக்கு வருகிறான். சவுல் உறங்கிக் கொண்டிருக்கிறான், அவருடைய படை வீரர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது தாவீது சவுலை கொல்ல முடியும், சவுலை சாகடிக்க முடியும். சவுல் தாவீதை சாகடிப்பதற்காக திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிற போது இப்ப யாருக்கு வாய்ப்பு கிடைச்சது? தாவீதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது அவனை சாகடிப்பதற்காக. தாவீதின் கூட இருந்த படை வீரன் சொல்லுகிறான், சவுலே, இப்போ கடவுள் உன்னுடைய எதிரியை உன்னுடைய கையில ஒப்புவித்திருக்கிறார். சவுலை உன் கையில கொடுத்துட்டார், சாகடிக்க உனக்கு நல்ல வாய்ப்பு. அவன் தூங்கி கொண்டிருக்கிறான், சாகடிக்கட்டுமா? நீங்க சாகடிக்க பரவாயில்ல, நான் சாகடிக்கிறேன். அங்க அருமையான ஒரு வார்த்தை வருது, ஒரே குத்துல நான் சாகடிக்கிறேன், ரெண்டு குத்தெல்லாம் வேண்டாம். நீங்க சினிமா படத்துல பார்த்துருப்பீங்க, கதாநாயகன் அல்லது வில்லன் யாராவது சாகடிக்கும் போது கத்தியில ஒரு குத்து குத்து முடிச்சிட மாட்டாங்க. எத்தனை குத்து குத்துவாங்க? சதக் சதக், ரெண்டு குத்து மேல தான் காட்டுவாங்க. ஏன்? அது டைரக்டா தான் கேட்கணும் ஃபாதர், எங்க ஃபாதர் கேட்குறீங்க அப்படின்றீங்களா? ஏன்னா தப்பி தவறி அவன் பொழைச்சிடக்கூடாது. ஒரு குத்துல குத்திட்டு வெளியே வந்துட்டீங்கன்னா ஒருவேளை பொழைச்சிடக்கூடாது. ஆனால் சினிமாவில் நிறைய பேர் பொழைச்சிக்கிறாங்க. நிறைய குத்து குத்துனா கூட கதாநாயகன் எப்படியோ தப்பிச்சுக்கிறார். ஆனால் ப்ராக்டிக்கலாக என்னது, ஒரு குத்து குத்திட்டு வெளியே வந்துட்டான்னு தப்பிச்சிடுவான். எனவே ரெண்டு குத்து மூணு குத்து, ஒரு குண்டு ரெண்டு குண்டு அப்படின்னு சுட்டுட்டு போறான் சினிமாவில். ஆக அவன் சொல்லுகிறான், ரெண்டு குத்தெல்லாம் வேண்டாம், நான் குத்துற ஒரே குத்துல சவுல் மடிந்து விடுவான். ரெண்டு தடவை குத்த வேண்டாம், ஒரே தடவை நான் குத்துறேன், அந்த அளவுக்கு நான் வலிமையோடு அவனை குத்தி அவனை சாகடிக்கிறேன், ஒரு குத்து போதும். அவனுடைய வெறியை பார்த்தீங்களா? ஒரே குத்துல நான் சவுலை சாகடிச்சிடறேன். ஏன்னா தாவீதுக்கு பின்னாடி அவனும் கஷ்டப்பட்டு ஓடிட்டு இருந்தாங்க, உயிருக்கு பரன். அப்போ தாவீது சொல்றாரு, வேண்டாம். யாருக்குங்க இந்த மனசு வரும்? தன்னை கொள்கிறவன் தனக்கு முன்பாக இருக்கிறான். சாகடிக்கக்கூடிய கொல்லக்கூடிய சூழல் இருக்கு, கெட்டது செய்வனுக்கு கெட்டது செய்யக்கூடிய சூழல் இருக்கு. எத்தனைக்கும் தாவீது கெட்டது எதுவும் செய்யல, நன்மை செய்திருக்கிறான். நன்மை செய்தவனை கெட்டது கெட்டது கொடுக்கக்கூடிய சவுல் அங்கே இருக்கிறான். இப்போ தாவீது மிக அழகாக அவனை சாகடித்திருக்க முடியும். ஆனால் தாவீது சொல்றாரு, வேண்டாம். ஏன்னா அவர் அபிஷேகம் செய்யப்பட்டவர், அவர் கடவுளுடைய மனிதர், கடவுளால் அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கிறார். அவரை கொல்லக்கூடாது, விட்டுடுங்க. அவரை கொல்வதனால் அந்த குற்றம் நம்மீது வராமல் நாம் பார்த்துக் கொள்வோம் என்று சொல்லி, உன்னை சாகடிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது, ஆனா உன்னை நான் சாகடிக்கல என்ற செய்தியை மட்டும் சொல்வதற்கு சவுலுடைய ஈட்டியை எடுத்துக்கொள்கிறார். சவுலுடைய ஈட்டியை எடுத்துக்கொண்டு அவர் மலைக்கு மீது போயிட்டு அங்கிருந்து சவுலை பார்த்து சொல்றாரு, உன் ஈட்டி என்கிட்ட இருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்? டேய், உன்னை சாகடிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுடா, உன் ஈட்டியை வச்சு உன்னை சாகடிச்சுக்க முடியும், ஆனா நான் சாகடிக்கல என்று சொல்லி தாவீது தன்னுடைய பெருந்தன்மையை காட்டுகிறார். அதனால்தான் யூத சமூகத்துல யூத மன்னர்களிலே தாவீதை மிஞ்சக்கூடிய மன்னன் யாரும் கிடையாது. தாவீதை விட மிக பெரிய மன்னன் யாரும் கிடையாது. இயேசு தாவீதின் மரபிலே வந்தார். ஆக தாவீதை போல ஒரு மன்னன் யூத சமூகத்துல எந்த மன்னனும் கிடையாது. தாவீதிடம் வீரம் இருந்தது. அதே சமயத்துல அபிஷேகம் செய்யப்பட்ட ஒரு மனிதனை சாகடிக்க கூடாது என்கின்ற பணிவும் இருந்தது. அதனால் தான் தாவீதை ஆண்டவர் உயர்த்தினார். ஒருவேளை தாவீது சவுலை சாகடித்திருந்தால் தாவீது இந்த அளவுக்கு உயர்ந்திருக்க மாட்டார். பிரியமானவர்களே, கெட்டது செய்த மனிதனுக்கு நல்லது செய்தார் தாவீது. அதைத்தான் இன்றைய நற்செய்தி சொல்லுகிறது. பகைவர்கள் இருக்கிறார்களா, அன்பு செய்யுங்க. உங்களை சபிக்கிறார்களா, ஆசி வழங்குங்கள். உங்களை இகழ்ந்து பேசுகிறாங்களா, அவனுக்காக ஜெபியுங்க. உங்களுக்கு செய்வதெல்லாம் கெட்டதாக இருக்கிறது, ஆனா நீங்க என்ன செய்யணும்? கெட்டது செய்பவர்களுக்கு நல்லது செய்யுங்கள். பிரியமானவர்களே, இதெல்லாம் முடியுமா ஃபாதர்? நீங்க பிரசங்கம் வைக்கிறீங்க, நீங்க வைங்க, நாங்களும் கேட்கிறோம், வெளியே போயிட்டு எல்லாத்தையும் மறந்துட்டு போயிடும். இதெல்லாம் முடியுமா? முடியாது. It's not possible. எப்போ நாம் முதல் ஆதாமாய் இருக்கிற போது இது முடியாது. முதல் ஆதாம் யார்? ஐயோ, தொடக்க ஏவாளுக்கு கணவன், எங்க கணவன் பேரே தெரியல. ஏவாளுடைய கணவன் யார்? ஆதாம். அவன் தான் முதல் ஆதாம். இந்த முதல் ஆதாமை போல இருந்தோம் என்றால் இந்த விஷயம்லாம் கெட்டது செய்வனுக்கு நல்லது செய்ய முடியாது. ஏனென்றால் நல்லதை செய்த கடவுளுக்கு எதிராக கெட்டது செய்தவன் ஆதாம். நீ பாவம் செய்யாமல் இந்த உலகத்துல நீ சந்தோஷமாயிரு, உனக்கு பசி இருக்கிற போதெல்லாம் பழங்கள் இருக்கு, எல்லாம் நல்லது செய்தார் கடவுள். ஆனால் கெட்டது யார் செய்தது? ஆதாம் செய்தான். கடவுளுடைய கட்டளை மீறி அவன் பாவம் செய்தான். நல்லதுக்கு எதிராக கெட்டது செய்தான். கடவுள் நல்லவர், ஆனால் கெட்டது செய்தான். அந்த ஆதாமை போல இருந்தால் நாமும் கெட்டதுக்கு பதிலாக நன்மை ஒருபோதும் செய்ய முடியாது. அதனால நீங்க ரெண்டாவது ஆதாம் போல ஆக வேண்டும். ரெண்டாவது ஆதாம் யார்? புதிய ஆதாம் யார்? அதுதான் இயேசு என்று பவுலடியார் சொல்கிறார். நீங்கள் இயேசுவாக மாறினால்தான் இதெல்லாம் நடக்கும். இயேசுனுடைய மனநிலை நமக்குள் வந்தால்தான் இதெல்லாம் நடக்கும். இயேசுவின் மீது பொழியப்பட்ட அந்த ஆவியானவர் நமக்குள் வருகிற போதுதான் இதெல்லாம் நடக்கும். நாம் முதல் ஆதாமை போல் இருந்தால் நாம் கெட்டதுக்கு கெட்டது செய்வோம், நல்லவர்களுக்கு கெட்டதுதான் செய்வோம். ஆனால் இயேசுவை போல நாம் விண்ணகத்தை சார்ந்தவர்களாக இருந்தோம் என்றால், தூய ஆவியின் மக்களாக இருந்தோம் என்றால், ஒருவேளை அப்போது நம்மால் முடியும் கெட்டது செய்பவனுக்கும் நல்லது செய்ய முடியும். நேற்று நாங்கள் 3 பேர் பேசிட்டு இருந்தோம். இந்த வாசகத்தை பற்றி தான் பேசிட்டு இருந்தோம். டைனிங் ஹாலில் நைட்டு சாப்பிடும்போது, என்ன இயேசு இவ்வளோ கஷ்டமான சொன்னாரு, இதை போய் மக்களுக்கு சொன்னோம்னா, சொல்லுங்க சொல்லுங்க, இதெல்லாம் செய்யறதுக்கு வாய்ப்பே கிடையாது, இதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படி மக்கள் நம்ம பேசும்போதே நினைக்க மாட்டாங்களா? சும்மா ஒரு கடமைக்காக இவங்களும் பேசுவாங்க, அவங்களே மன்னிக்க மாட்டாங்க, அவங்க எப்படி இதெல்லாம் பேச முடியும் என்று நம்மளை பார்த்து மக்கள் சொல்ல மாட்டாங்களா? அப்படியெல்லாம் பேசிட்டு இருந்தோம். உண்மைதான் பிரியமானவர்களே, எது கஷ்டம்? மன்னிக்காமல் இருப்பது கஷ்டமா? மன்னிப்பது கஷ்டமா? சபிப்போரை சபிப்பது கஷ்டமா? சபிப்போருக்கு ஆசி வழங்குவது கஷ்டமா? வெறுப்போரை வெறுப்பது கஷ்டமா? வெறுப்போருக்கு நன்மை செய்வது கஷ்டமா? பிராக்டிகலா சிந்திச்சு பாருங்க. நீங்க பகைமையை மனசுக்குள்ளே வச்சுட்டு வாழ்ந்து பாருங்க. ஒருவரை பிடிக்காமல் நீங்கள் வெறுப்புணர்வோடு வாழ்ந்து பாருங்கள். ஒரு மீது கோபம் கொண்டு நீங்கள் வாழ்ந்து பாருங்கள். ஒருவரை பிடிக்காம அவரை தினம் தினம் பார்க்கக்கூடிய அந்த சூழலில் இருந்து வாழ்ந்து பாருங்கள். பிரியமானவர்களே, மன்னிக்காமல் இருப்பதுதான் கஷ்டம். ஒரு மீது வெறுப்போடு இருப்பதுதான் கஷ்டம். ஒருவர் மீது சபித்து ஒரு சாபம் விட்டு கொண்டு இருப்பதுதான் கஷ்டம். எப்ப பார்த்தாலும் ஒருவரும் சண்டை போடுவதுதான் கஷ்டம். ஒரு தடவை மன்னிச்சோம்னா ஈஸியா போயிட்டே இருக்கலாம், மனசு நிம்மதியா போயிட்டே இருக்கலாம். ஆனா நாம மன்னிக்கிறது கஷ்டம் சொல்லுகிறோம், விட்டு கொடுப்பது கஷ்டம் என்ன சொல்லுகிறோம், ஒருவருக்கு ஆசி வழங்குவது கஷ்டம் என்ன சொல்கிறோம். இல்லைங்க, பிராக்டிக்கலா நீங்க யோசிச்சு பாருங்க. மனசுல அழுக்க வச்சுட்டு, கோபத்தை வச்சுக்கிட்டு, பகைமையை வச்சுக்கிட்டு, பொறாமையை வச்சுக்கிட்டு ஒருவரை நமக்கு பிடிக்காமல் அவரை நினைத்து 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 ஒவ்வொரு நாளும் அந்த பகைமை உணர்வோடு வெறுப்புணர்வோடு சவுலை பாருங்க. தாவீதை நினைச்சு நினைச்சு அவன் நாட்டை ஆளவில்லை, அவனை கொலை செய்வதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறான். மன்னன் அரண்மனையில் இருந்து மக்களை ஆள வேண்டும், சவுலை கொள்வதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறான். இதுதாங்க வாழ்க்கை நடக்கும். மன்னிக்காமல் இருப்பதாங்க கஷ்டம். மன்னிக்கிறது ஈஸி. வெறுப்போடு இருப்பதான் கஷ்டம். வெறுப்போருக்கு ஆசி வழங்குறது ஈஸி. சபித்து கொண்டே இருப்பதுதான் கஷ்டம். எப்ப பார்த்தாலும் ஒரு சபித்து கொண்டே இருக்குது, நம்ம என்னவா மாறிடுவோம்? சபிப்பதுதான் கஷ்டம். ஒருவனுக்கு ஆசி வழங்குறது ரொம்ப ஈஸி. பிரியமானவர்களே, ஒருவேளை நாம் அதுல ஊறிட்டோம்.
சபிச்சு சபிச்சு நமக்கு அது ஈஸியா போயிடுச்சு. பகைமையை உள்வாங்கி உள்வாங்கி அது ஈஸியா போயிடுச்சு. நம்ம மன்னிக்காம மன்னிக்காம இருப்பதனால மன்னிப்பது ரொம்ப கஷ்டமா மாறிடுச்சு. ஒருவரை அன்பு கூறாமல் இருப்பதனால அது ரொம்ப ரொம்ப கஷ்டமா மாறிடுச்சு. நன்மை செய்யாமல் இருப்பதனால் நன்மை எல்லாம் கடினமாக மாறிடுச்சு. கெட்டதை அடிக்கடி செய்து கொண்டிருப்பதனால் கெட்டதெல்லாம் ஈஸியா மாறிடுச்சு. பிரியமானவர்களே, இன்னைக்கு லூக்கா நற்செய்தியில இயேசு வழியாக சொல்கிறார், புதிய சிந்தனைக்கு வாங்க, புதிய வாழ்க்கைக்கு வாங்க. இருந்த நிலையிலே இருக்காதீங்க, இருக்கிற நிலையிலே இருக்காதீங்க, புதிய வாழ்வுக்கு வாங்க. அது ஒரு அழகான வாழ்க்கையா மாறும், அது ஒரு அழகான ஒரு ஆன்மீகமாக மாறும். அப்போது ஆண்டவர் நிறைவாக நம்மை ஆசீர்வதிப்பார். முயற்சி எடுப்போம்.